கும்பம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கும்பம் ராசி அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். கிரக நிலைகள்: ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் செவ்வாய் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலஸ்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலஸ்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறாம் தேதி அன்று சுக்கிரன் கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே நாளில் செவ்வாய் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலஸ்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்கள் அனைவருக்கும் ஏணியாக இருந்து ஏற்றிவிடும் திறமை கொண்ட கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அக்கம்பக்கத்தில் இருப்பவரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வாகனங்களில் செல்லும்போது கவனமாக செல்வது மிக மிக நல்லது. பூர்வீக சொத்துக்களில் வரும் வருமானம் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம் மந்தமாக இருந்தாலும் பண வரத்து சற்று திருப்தியவே கொடுக்கும். கடன்களை அடைப்பதில் வேகம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களது வேலையை கண்டு மேலதிகாரிகள் திருப்தி அடைவார்கள். குடும்பத்தில் இருந்த இறுக்கமான நிலை இப்பொழுது மாறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த வேற்றுமை கருத்து வேற்றுமை உண்டாகலாம். கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. நண்பர்கள் உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். பெண்களுக்கு எந்த காரியத்திலும் சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். பயணங்களின் போது கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனை குறையும். பேசி எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் நீங்கள் ஏற்காமல் இருப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பொருள் வரத்து கூடுதலாக வந்து சேரும். பயணம் செல்ல நேரிடலாம். வெற்றி பெற தடைகளை தாண்டி உழைக்க வேண்டி இருக்கும். பெரியோரின் ஆலோசனைப்படி செயல்படுவது மிகவும் நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். உங்களது நடவடிக்கைகள் பெற்றோர்களுக்கு திருப்தியை கொடுக்கும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் கிடைக்கும். குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை காணப்படும். குழந்தைகள் திறமையை கண்டு அவர்களை பாராட்டுவீர்கள். உறவினர் வருகை இருக்கும். யாரிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு உதவும். பண வரத்து அதிகரிக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு செலவும் கூடும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். துணிச்சல் உண்டாகும். அதனால் எதை பற்றியும் முன்பின் யோசிக்காமல் செயல்களில் இறங்கி விடுவீர்கள். தேவையற்ற இடமாற்றம் உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டாகலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது மிகவும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையும் செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவீர்கள். சக ஊழியர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். இந்த மாதத்திற்கான உங்களுக்குண்டான பரிகாரம், சனிக்கிழமைகளில் முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றி வணங்க உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு நன்மையை பெறும். கடன் பிரச்சனைகள் தீரும். மனதில் ஆரோக்கியம், மன அமைதி உண்டாகும். பண வரத்து சற்று தாராளமாக இருக்கும். இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் எட்டு, ஒன்பது, பத்து. அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்று, இரண்டு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.